நமதையரவர சர்வரம வசமானம் சரோதரமே வசமானம் மரையர சரதம வசமானம் நமதையா சுவா ஓம் ஹீம் ஃபேம் லோம் ஓம் ீம் க்ளீம் லாங் வர வரத சர்வதே வசமான ஓம் ஹீம் க்ளீம் லோங் வர வரதர்வன மோ வசமான ஓம்ீம் க்ளீம் லோங் வர வரதே விஷமான ஓம்ீம் க்ளீம் வரவரதே வசமான

Thank <laughs> you.

नंद महालक्ष्मी अमन

महादेव्ये च विद्महे विष्णुपत्नीमहे तन्नो लक्ष्म्यं प्रचोदयामात् ॐ हिरण्यवरणां वरणेयं सुवर्णरजतस्वजां चन्द्रां हिरण्महें लक्ष्मीं जातवेद ममावहास